ஆ, கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் ஓநாயின் புத்தாண்டு கொண்டாட்டம். சோவியத் நாட்டு சிறார் கதைகள் தொகுப்பான இந்த புத்தகத்தை தொகுத்தவர் யூமா வாசுகி அவர்கள். இந்த புத்தகத்தில் மொத்தம் நாற்பத்தி இரண்டு கதைகள் இருக்குது. ரொம்ப சின்ன சின்ன கதைகள் தான். ஒரு நிமிட கதைகளாக கூட நிறைய கதைகளை நம்ம படிச்சிடலாம். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். இந்த நாற்பத்தி ரெண்டு கதைகளையும் தினம் ஒரு கதையாக நான் உங்களுக்கு வாசித்து காட்டுறேன். பதினாறு. ஓவியங்கள் வரைந்தவர் வி ஆத்மோவிச். தொழுகைக்கு எல்லாரும் வரும்படி சத்தம் போட்டு அழைச்சாரு நஸ்ருதீன். அப்போது ஒருவர் பின்வருமாறு கேட்டார். ஓ கடவுளே, ஆயிரம் ஆண்டுகள் என்பது உனக்கு எவ்வளவு காலம்? கடவுளுக்கு பதிலாக நஸ்ருதீன், தம்பி ஒரு வினாடின்னு வச்சுக்கோ என்றார். அந்த மனிதன் தொடர்ந்து, கடவுளே, ஆயிரம் தினார்கள் உனக்கு எவ்வளவு தொகையாகும் என்று கேட்டான். தம்பி, சும்மா ஒரே ஒரு தினார் தான் என்று மறுபடியும் கடவுளுக்காக பதில் சொன்னார் நஸ்ருதீன். நல்லது கடவுளே, எனக்கு ஒரு தினார் கொடு என்று வேண்டினான் அவன். சரி தம்பி, ஒரு வினாடி நேரம் பொறுத்திரு என்று பதில் சொன்னார் நஸ்ருதீன். நஸ்ருதீனை பற்றின வேறு சில கதைகளையும் நம்ம இந்த தொகுப்பில் சொல்லியிருக்கோம். இந்த கதையை நீங்கள் கேட்டுட்டீங்கன்னா அந்த கதையையும் போய் கேட்டு பாருங்கள். நஸ்ருதீனோட புத்திசாலித்தனம் உங்களுக்கு அப்போ புரியும். இதே மாதிரி வேற ஒரு குட்டி கதையோட நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட ஓநாயின் புத்தாண்டு கொண்டாட்டம் அப்படிங்கிற இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்.